இன்றைய உணவு. இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். இயேசு அவரிடம், பார்வை பெறும் உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு அருள்வாக்குகள் முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டு. அன்பிற்குரியவர்களே, நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி தான் பிறவியிலேயே பார்வையிழந்த மாற்றுத்திறனாளி என்றாலும் மகிழ்ச்சியோடு இருப்பதாக கூறியதோடு, பார்வையற்ற தாய், மனநலம் குன்றி பார்வையற்ற சகோதரன், உடல் நலமற்ற தந்தை, தங்கை போன்றோரை பேணி காக்க நல்ல பாடகியான தனக்கு திரைத்துறையில் சினிமா பாடல்கள் பாடுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என கேட்டதை பெரும்பாலோர் அறிவர். அமெரிக்காவில் புகழ்பெற்ற எழுத்தாளரும் அரசியல் ஈடுபாடு கொண்டவராகவும் விளங்கிய ஹெலன் கெல்லர் பத்தொன்பது மாத குழந்தையாக இருந்தபோது கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு பார்த்தல், கேட்டல், பேசுதல் என முப்புலன்களையும் இழந்தவர். அவரை காண வந்த ஒருவர், உங்களுக்கு மிகவும் விருப்பமான ஒன்றனை பெற விரும்பினால் அது என்னவாக இருக்கும் என்று கேட்டார். இந்த உலகத்தில் அமைதி மலர வேண்டும் என கேட்பேன் என்றார் ஹெலன். பாதிக்கப்பட்ட முத்திரனும் வேண்டும் என கேட்பார் என்று நினைத்தவருக்கு பெருத்த ஏமாற்றம். இத்தகையோர் தன்னம்பிக்கையில் திகழ்ந்திட காரணமாய் இருப்பது இறையருளே என கேள்விப்படுகிறோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு இருபத்தி ஒன்பது, மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு ஐம்பத்தி ஒன்றில் தம் வாக்கினால் பார்வையளித்த இயேசுவையும், யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு ஆறில் உமிழ்நீரால் தரையில் சேறு உண்டாக்கி பார்வையற்றவரின் கண்களில் பூசி நலமளித்த இயேசுவையும் காணலாம். பார்வையற்றோர் பார்வை பெற, தன்னம்பிக்கை பெற, சிகிச்சையில் இருப்போர் நலம் பெற ஜெபித்திடும் நல்லுள்ளத்தை இறைவா எங்களுக்கு தாரும். இணைச்சட்ட நூல் அதிகாரம் முப்பத்தி நான்கு அருள்வாக்கு ஏழில் மோசே இறக்கும் வரை அவரது கண்கள் மங்கினதுமில்லை, அவரது வலிமை குறைந்ததுமில்லை என்ற வாக்கின்படி இன்றைய நாள் இறையருளால் இத்தகைய நலனோடு சிறந்து விளங்கிட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.